அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு இண்டிவிஜுவல் வீடு தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வில்லா எங்கே இருக்குது அப்படின்னா கூடுவாஞ்சேரியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொத்தனூருக்கு பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. 500க்கும் மேற்பட்ட ஃபேமிலிஸ் இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே வசிக்கிறாங்க. 33 அடியில் அகலமான சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸ்ட்ரீட் லைட் வசதி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. கார்ப்பரேஷன் வாட்டர் லைன் கொடுத்துருக்குறாங்க. ப்ராப்பரான வடிகால் வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் எல்லாமே ப்ராப்பராக செஞ்சு கொடுக்கப்பட்ட இந்த அழகான கேட்டட் கம்யூனிட்டியில் உங்களுக்கும் ஒரு இண்டிவிஜுவல் வீடு வாங்கணும் அப்படின்னாக்க மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு நடுத்தர ஃபேமிலியாக இருக்கீங்க, இண்டிவிஜுவல் வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே உங்களால் வாங்கிட முடியும். ஒரு பக்கா DTCP approved லேண்டில் பில்டிங் அப்ரூவல்லாம் ப்ராப்பராக வாங்கி அஸ் பர் வாஸ்து பிரகாரம் எல்லா திசைக்கும் ஏற்ற மாதிரி அழகாக வீடு பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் 35,000லேருந்து 50,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி கிடைக்குது அல்லது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்களே உங்களுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். Guduvanchery GST road and railway ஸ்டேஷன்லேருந்து just 10 minutes ட்ராவலுங்க. 4 kilometre distance தான் இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்கு ரீச் ஆயிடலாம். கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்னாலே மாதம் மாதம் ஒரு மெயின்டெனன்ஸுக்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி வைக்கணுமே அப்படின்ட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அவங்கவுங்க வீட்டை அவங்கவுங்க பராமரிச்சிட்டிங்கனாலே போதும். இங்கே யாருக்கும் மெயின்டெனன்ஸ் ஃபீஸு வாங்குறதில்ல. உங்களுக்கு நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது எல்லாமே ரோ ஹவுஸ் மாதிரி தெரியும், லைன் பை லைனாக இருக்குது வீடு, எல்லாமே ஜாயிண்ட் போட்டிருப்பாங்க போல் அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் இல்லை. இங்கே இருக்கிற எல்லா வீடுகளுமே தனி வீடுகள், இண்டிவிஜுவல் போர்வெல், செப்பரேட் காம்பவுண்டோட அமைஞ்ச எல்லாமே பியூர் Independent house தான். மேக்ஸிமம் எல்லா வீடுகளுமே படிக்கட்டுகள் வெளியே கொடுத்து தான் கட்டியிருப்பாங்க. அப்போ தான் நீங்கள் இன்னொரு வீடு மேலே கட்டுறீங்க அப்படின்னா கூட அந்த வீட்டை நீங்கள் வாடகைக்கு விடலாம். அப்படின்னா தனியாக கூட நீங்கள் இன்னொரு ஃபேமிலிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த வகையில் நாம் பார்க்குற இந்த வீடு 2 பெட்ரூம், ஒரு ஸ்பேசிஸான ஹாலு, கிச்சன், 2 ரெஸ்ட் ரூம், car பார்க்கிங்கோட கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட total land area 1006 square feet, build-up 700 square ஃபீட்டுங்க. வீடு வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. வெஸ்ட் ஃபேஸிங் மட்டும் கிடையாதுங்க, 4 திசையிலுமே இருக்குது. ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, நார்த்து, சவுத்துன்னு எல்லா திசையிலுமே வீடுகள் இங்கே கிடைக்கும். ஆனால் நாம் பார்க்குற இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மாடலுக்காக தான் இந்த வீட்டை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துருக்கிறேன். இந்த வீட்டோட விலை 46.5 லட்சம், நெகோஷியபிள் ரேட் தான். லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் இருக்கும். இந்த ஏரியாவில் உங்களுக்கு தண்ணி பிரச்சனையும் கிடையாது, தண்ணியாலையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. அதாவது ஃப்ளட் இஷ்யூ கிடையாதுன்னு சொல்ல வரேன். வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20-25 அடியிலே நல்ல உப்பு இல்லாத தண்ணி கிடைக்குது. கிச்சன்லாம் பாருங்கள், நல்ல ஸ்பேசிஸான கிச்சன், லிவிங் ஹாலும் நல்ல ஸ்பேசிஸாக தான் கொடுத்துருப்பாங்க. பெட்ரூம்ஸ் எல்லாமே நல்ல ஒரு காம்பேக்டான இண்டிவிஜுவல் வீடு இது. நிறைய நண்பர்கள் கால் பண்ணுறாங்க, 30 லட்சத்துக்குள்ளே 1 கிலோமீட்டருக்குள்ளே கிடைக்குமா, 1/2 கிலோமீட்டருக்குள்ளே கிடைக்குமான்ட்டு. சத்தியமாக வாய்ப்பே கிடையாதுங்க. 4 கிலோமீட்டரில் வந்தால் கூட 45 லட்சத்துக்கு 50 லட்சத்துக்கு இன்றைக்கி வீடு கிடைக்கிறது ரொம்பவே ரேராக இருக்குது. வீடு தேடிட்டு இருக்க நிறைய மக்கள் இதை உணர்ந்திருப்பாங்க.
அதனால தான் சொல்கிறேன், 45 லட்சம் பட்ஜெட்டில் நீங்கள் இண்டிவிஜுவல் வீடு தேடுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த சைட்டை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வாங்குறீங்க வாங்கல அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் விசிட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு காவனூருக்கு போகிற பஸ் எல்லாமே இந்த சைட்டு வழியாக தாங்க போகும். ஸ்கூல் பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சைட்டுக்குள்ளேயே வந்துருங்க. உங்கள் வீட்டு வாசல்ல இருந்தே சேஃப்டியாக உங்கள் குழந்தைகளை அனுப்பி வைக்கலாம். ஓகேங்க, கூடுமான வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் தான் டிசிஷன் எடுக்கணும். இன்னும் சில வீடுகள் மட்டுமே இருக்குது. அப்புறம் இந்த வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், 43 லட்சத்துலேருந்து தனி வீடு இருக்குது.